ஐஸ்வர்யா ராய்க்கு போட்டியாக உருவெடுக்கும் monalisa. கதவை தட்டியுள்ள ஹீரோயின் வாய்ப்பு. ஒரே நாளில் மாறிய ஒட்டுமொத்த வாழ்க்கை. தெருக்கோடி TO கோடீஸ்வரி. உத்தரப்பிரதேசம் பிரக்யாராஜில் நடைபெறும் கும்பமேளாவில் ருத்ராட்ச மாலைகளை கூவி கூவி விற்று வந்தவர்தான் 16 வயது சிறுமி monalisa. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரைச் சேர்ந்தவர். இவரது கண்ணில் ஒரு ஒளிவட்டம் தெரிவதை அறிந்த ஒரு இளைஞர் அவரை வளைத்து வளைத்து புகைப்படம் எடுத்தார். பல பாலிவுட் நடிகைகளை விட இவரிடம் அழகு ஒளிந்து கொண்டுள்ளது என்பதை கண்டுபிடித்து பதிவிட்டார். குறிப்பாக உலக அழகி ஐஸ்வர்யா ராயின் கண்ணில் உள்ள சிறப்பு அம்சங்கள், பிறரை சுண்டி இழுக்கும் திறன் அந்த சிறுமியின் கண்ணில் உள்ளதை அவர் அறிந்தார். இதையடுத்து இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி அந்த பெண்ணுடன் செல்ஃபி எடுப்பதற்கு அவரது பிளாட்ஃபார்ம் கடை முன்பு கூட்டம் கூடியது. சமூக வலைதளத்தில் பிரபலமடைந்து விட்டதையும் அதன் மூலம் இனிவரும் நாட்களில் லட்சங்கள் கோடிகள் கொட்டப் போகிறது என்பதை கூட அறியாமல் தொடர்ந்து பாசிகளை விற்பதில் மட்டுமே அவர் குறியாக இருந்துள்ளார். அவரது தந்தையும் கூட இதனை அறியாமல் செல்ஃபி எடுக்க வருபவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் அந்த சிறுமி அங்கிருந்து சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இங்குதான் ஒரு ட்விஸ்ட். சிறுமியின் வாழ்க்கை மாறப்போவதை அறிந்த ஒரு குழு நைசாக அவரை கைப்பற்றி ரகசிய இடத்திற்கு அழைத்து சென்றுவிட்டது. அதற்கு பிறகு சிறுமி முழு மேக்கப்புடன் வலம் வருவது போன்ற புகைப்படங்கள், வீடியோக்கள் வைரலாகின. இந்த சூழலில்தான் ஹிந்தி திரைப்பட இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா என்பவர் காந்த கண் அழகி மோனாலிசாவை ஹீரோயினாக வைத்து திரைப்படம் இயக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இவர் ஏற்கனவே the diary of West Bengal மற்றும் ராம் கி ஜன்மபூமி ஆகிய படங்களை இயக்கியவர். இதன் மூலம் 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு குளிரிலும் வெயிலிலும் கடும் கஷ்டத்தை அனுபவித்து வாழ்க்கையை நகர்த்தி வந்த சிறுமி monalisa இனி ராஜ வாழ்க்கையை வாழப்போகிறார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.